Hi மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஆனால் நம்ம வீட்டில் பலரும் மறந்து போயிருக்கிற ஒரு சூப்பர் கீரையை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் Vallarai Keerai. இது பிராமி சென்டில்லா அசிட்டிகா அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த Vallarai Keerai ஏன் பிரபலமாக இருக்குன்னா, மூளை சக்தி தரும் ஒரே கீரை இதுதான். நினைவுத்திறன், கவனத்திறன், மன அமைதி, அழுத்தத்தை குறைக்கிறது, இவ்வளவு நன்மைகள் இந்த கீரையில இருக்கிறதால இது ஒரு அற்புத கீரைன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வல்லாரைக்கீரையோட முழு ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, மாணவர்கள், ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, வயோதிகர்கள் எல்லாருக்குமே இது எப்படி உதவுது, இது எந்த நோய்களுக்கு உதவியாக இருக்குது, எப்படி சாப்பிடணும், தினசரி சாப்பிடக்கூடிய அளவு என்ன, இதை சாப்பிட்டா யாருக்கெல்லாம் பக்க விளைவுகள் வரும், வீட்டிலேயே இதை எப்படி தயாரிக்கலாம், வல்லாரை துவையல், சாறு, கஷாயம் பொடின்னு இது எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான அற்புதமான ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் Vallarai Keerai அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வல்லாரை ஒரு சிறிய சுற்றளவு இலைகள் கொண்ட மூலிகை. ஆயுர்வேதத்தில் இதை மேதியா ரசாயனா மூளை ஊட்டச்சத்து வழங்கும் மூலிகை அப்படின்னு சிறப்பாக குறிப்பிடுறாங்க. வல்லாரைக்கீரையில் இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு தெரியுமா? Vitamin C, vitamin A, antioxidants, magnesium, potassium, calcium, மூளை நரம்பு தோல் புதுப்பிக்கிற இயற்கை ரசாயனங்கள். இது மூளையை சுறுசுறுப்பாக்கும், நரம்புகளுக்கு புத்துயிர் கொடுக்கிற, உடலை டீடாக்ஸ் செய்கிற ஒரு அற்புதமான கீரைன்னு சொல்லலாம். Vallarai Keerai சாப்பிட்றதால நினைவுத்திறன் அதிகரிக்குது. மாணவர்கள், போட்டித் தேர்வு எழுதுறவங்க ரொம்பவே பயன்பெறுவாங்க. மூளை செல்களுக்குள்ள இணைப்புகளை வலுப்படுத்துது. கவனத்திறன் மற்றும் கான்சன்ட்ரேஷனை அதிகரிக்குது. நீண்ட நேரம் படிக்க முயலனா உண்மையிலேயே Vallarai Keerai உதவியா இருக்குங்க. மன அழுத்தத்தை குறைக்குது. குரோஸ்டியோல் அப்படின்னு குறைச்சி நிம்மதியை தரும். டிப்ரெஷன் மற்றும் ஆன்சைட்டிக்கு உதவியா இருக்கு. நர்வ் சிஸ்டத்தை காம் பண்ண உதவியா இருக்கு. தூக்கமின்மை பிரச்சனைக்கு தீர்வு தருது. சாப்பிட்ட பிறகு மூளையை ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ சீக்கிரமாக உங்களுக்கு தூக்கம் வரும். மூளை வயது மூப்பை தாமதமாக்குது. அல்சைமர்ஸ், டெம்னிஷியா அபாயத்தை குறைக்குது. நரம்பு வலி, நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணுது. Nerve weakness, hand numbness, leg நம்னஸை குறைக்குதுங்க. தோல் அழகு போன்றவற்றை அதிகப்படுத்துது. ஊண்டை ஹீல் பண்ணுறதுல Vallarai Keerai ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லலாம். மெடிக்கசோல் க்ரீம் இது ஒரு வல்லாரை சார்ந்த மருந்துங்க. இது தோலை ஹீல் பண்ண உதவியாக இருக்குது. முகப்பரு அதாவது ஏக்னவே குறைக்குது. உடலில் உள்ள ஹீட் மற்றும் டாக்ஸின்ஸை குறைச்சி முகப்பருவை குறைக்குது. கல்லீரல் செயல்பாட்டில் உதவியாக இருக்குங்க. இது ஒரு டீடாக்ஸ்னு சொல்லலாம். இதை ஜூஸ் வடிவில் குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல டீடாக்ஸ் மாதிரி உதவி பண்ணுது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கேஸ்ட்ரிக், அல்சர், அசிடிட்டியை குறைக்குது. ரத்த சுத்திகரிப்பான வேலை செய்யுதுங்க. பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துது. ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுது. மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ்க்கு உதவியாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்குங்க. சம்மர் காலத்தில் ரொம்பவே பயனுள்ளதுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட மூளை வளர்ச்சியில் அற்புதமான நன்மையை தருதுங்க. பெண்களுக்கு ஹார்மோனல் பேலன்ஸ், ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் பண்ண, பிசிஓ சிம்டம்ஸை குறைக்கிறதுன்னு ஏகப்பட்ட நன்மைகளை அளிக்குது. ஆண்களுக்கு நரம்பு வலிமை வளர்ச்சி, மன அழுத்தம் குறைப்பு, நேர்மையான தூக்கம் இது எல்லாத்தையுமே வழங்குது. கவலை, கோபம், பதட்டத்தை குறைக்குது. மூளைக்கு ஆக்சிஜன் போகும் திறனை அதிகரிக்குது. தலை சுற்றல் குறைவு போன்ற உதவி பண்ணுது.
தைராய்டு ஃபங்க்ஷனை மெல்லிய முறையில் பேலன்ஸ் செய்யுதுங்க. உடல் நச்சு சோர்வை நீக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. டயபெட்டிக் நியூரோபதி போன்றவற்றுக்கு உதவியாக இருக்குது. லாகிட்டிவ் ஹெர்ப் ஆயுள் அதிகரிக்கும் ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். உடல் நிறை குறைக்க உதவியாக இருக்குங்க. குருதி சோகை அதாவது அனிமியாவை குறைக்குது. மைக்ரேன் ஹெட்டேக்கை குறைக்குது. மைண்ட் பாடி பேலன்ஸ் தர ஒரு பவர்ஃபுல் கீரைன்னு சொல்லலாம். வல்லாரைக்கீரை எப்பெல்லாம் சாப்பிடலாம்? வல்லாரை துவையல் தமிழ்நாட்டில் ரொம்பவே பிரபலமான மெத்தட்னு சொல்லலாம். வல்லாரை ஜூஸ் காலையில் ஒரு சிறிய கிளாஸ் போதுமானது. வல்லாரை பொடி கொஞ்சமாக பால் சேர்த்தோன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வல்லாரை கூட்டு சாம்பார்னு சாப்பிடலாம். வல்லாரை கஷாயம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்க்கு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லலாம். தினசரி எவ்வளோ சாப்பிடணும்? பெரியவர்கள் ஒரு நாளில் ஒரு கைப்பிடி போதுமானது. குழந்தைகள் 2லேருந்து 3 லீவ்ஸ் போதுமானது. ஜூஸ் வாரத்தில் 2லேருந்து 3 டைம் போதுமானது. பவுடர் ஒரு டீஸ்பூன் போடணுங்க. இதை சாப்பிட்றதால சில பக்க விளைவுகள் ஏற்படலாம். அதிகமாக சாப்பிட்டா தலை சுற்றல் ஏற்படும். அதிக தூக்கம் வரும் அபாயம் இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க கவனமாக இருக்கணும். தினமும் ஜூஸ் குடிக்கக்கூடாது. அளவு ரொம்பவே முக்கியம். அலர்ஜிக் ரியாக்ஷன் உள்ளவங்களுக்கு பொருந்தாதுங்க. அதிகமாக சாப்பிட்டாலே பக்கவிளைவு தான். மிதமான அளவு மருந்துன்னு சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுக்குறவங்க, அதிக நீரிழிவு மருந்து எடுத்துக்கொள்றவங்க, கல்லீரல் நோயாளிகள், சிறுவர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம தமிழருக்கு ஆயுர்வேதத்துக்கும் நெருங்கிய ஒரு பரிசு மாதிரி இருக்கிற கீரை தான் இந்த வல்லாரை. மூளைக்கும் மனசுக்கும் ஜீவனூட்டும் இந்த மூலிகையை நம்ம வாழ்க்கைக்குள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா வாழ்க்கையே மாறிடும். உங்களில் எத்தனை பேருக்கு வல்லாரை சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.